பீளமேட்டில் வரும் நான்காம் தேதி மக்களுடன் முதல்வர் நிகழ்ச்சி நடைபெறும் என மாமன்ற உறுப்பினர் அறிவிப்பு. kovai மாநகராட்சி வடக்கு மண்டலம் வார்டு எண் இருபத்தி ஆறுக்கு உட்பட்ட பகுதிகளில் உள்ள பொதுமக்களுக்கு ஓர் அறிவிப்பு. எதிர்வரும் நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமையன்று மக்களுடன் முதல்வர் நிகழ்ச்சி பீளமேடு அகிலாண்டேஸ்வரி கோவில் திருமண மண்டபத்தில் காலை ஒன்பது மணி முதல் மாலை மூன்று மணி வரை நடைபெறவுள்ளது. மாநகராட்சி சம்பந்தப்பட்ட கோரிக்கைகள், அதாவது வருவாய் பிரிவு, நகரமைப்பு பிரிவு, மாற்றுத்திறனாளிகள் துறை, சமூக நலன் மற்றும் பெண்கள் நல்வாழ்வுத்துறை, மின்சாரத்துறை உள்ளிட்ட அனைத்து துறைகளுக்கும் உண்டான அதிகாரிகள் அன்று ஒருநாள் மக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெறவுள்ளனர். இந்த வாய்ப்பை பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். உங்களது கோரிக்கைகள் பரிசீலனைக்கு பின் முப்பது நாட்களுக்குள் தீர்வு காணப்படும் என்று இருபத்தி ஆறாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் சித்ரா வெள்ளியங்கிரி தெரிவித்துள்ளார். இதனிடையே kovai மாநகராட்சி சாதாரண கூட்டம் மேயர் கல்பனா ஆனந்த்குமார் தலைமையில் மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன் முன்னிலையில் இன்று வெள்ளிக்கிழமை காலை பத்து முப்பது மணிக்கு தொடங்கியது. இதில் மறுமலர்ச்சி திமுக மாமன்ற குழு தலைவர் சித்ரா வெள்ளியங்கிரி kovai மக்களின் அவசிய அவசர தேவை குறித்தும் உடனடியாக மாநகராட்சி செய்ய வேண்டிய பணிகள் குறித்தும் உரையாற்றினார். kovai மாநகராட்சியில் தற்பொழுது பெய்த மழையில் அனைத்து வீடுகளிலும் தண்ணீர் புகுந்துவிட்டது. காரணம், பல மழைநீர் வடிகால் பாதைகளின் நடுவே மின் கம்பங்கள் உள்ளன. இதனால் மழைநீரை தடுத்து விட்டது. ஆகவே மழைநீர் வடிகால் பாதைகளின் நடுவே உள்ள மின் கம்பம் அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும். அடுத்து மழைநீர் பாதை கடந்த பல ஆண்டுகளாக தூய்மைப்படுத்தாததும் மற்றும் புதிதாக போடப்படும் அனைத்து சாலைகளும் குடியிருக்கும் வீடுகளை விட உயரமாக உள்ளது. எனவே புதிதாக போடும் அனைத்து சாலைகளும் பழைய சாலைகளை ஒரு அடி அப்புறப்படுத்திவிட்டு புதிதாக தார் சாலை அமைக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். இவையெல்லாம் மழைநீர் வீடுகளுக்குள் புகுவதற்கான காரணங்கள். ஆகவே இவைகள் களைய நடவடிக்கை எடுக்க வேண்டும். kovai மாநகராட்சியில் மக்களுக்கான அனைத்து சேவைகளும் அனைத்து மண்டலங்களிலும் ஆறு மாதங்கள் மற்றும் ஆண்டு கணக்கில் தாமதமாக நடக்கிறது. சொத்து வரி, பெயர் மாற்றம் உள்ளிட்ட கட்டிட அனுமதி வரை பொதுமக்கள் அலைக்கழிக்கப்படுகிறார்கள். இதனால் அரசுக்கு கெட்ட பெயர் ஏற்படுகிறது. எனவே பொதுமக்கள் மனுக்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். அனைத்து ரோடுகளில் உள்ள தனியார், அதாவது ஜியோ, வோடபோன், ஏர்டெல் போன்ற அனைத்து இரும்பு கம்பங்களும் போக்குவரத்திற்கு இடையூறாக உள்ளது. எனவே அனுமதி இல்லாமல் போக்குவரத்து பாதிப்பு உள்ள அனைத்து கம்பங்களும் உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும். kovai மாநகராட்சியில் தொடர்ந்து மாமன்ற உறுப்பினர்கள் செய்ய வேண்டிய பணிகள் குறித்து அதிகாரிகள் இடத்தில் சொன்னால் பார்க்கலாம் என்று சொல்லிவிட்டு பணிகள் செய்வதில்லை. பிறகு பொதுமக்கள் ஆன்லைன் புகார் கொடுத்தால் உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறார்கள். ஆகவே மாமன்ற உறுப்பினர் புகார்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். kovai மாநகராட்சியில் கழிப்பறை இல்லாமல் உள்ள வீடுகளில் புதிதாக அரசு செலவில் கழிப்பறை கட்ட கணக்கீடு செய்து ஒரு ஆண்டுக்கு மேல் ஆகிறது. இதுவரை என்ன நிலையில் உள்ளது என்று தெரியவில்லை. ஆகவே சம்பந்தப்பட்ட கழிப்பறை இல்லாமல் உள்ள கணக்கீடு செய்யப்பட்ட அனைத்து வீடுகளிலும் கழிப்பறை கட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும். kovai மாநகராட்சியில் சாய்ந்து விழும் நிலையில் உள்ள மழைநீர் பாதைக்கு இடையூறாக உள்ள தெருவிளக்கு வெளிச்சம் ஏற்படாத வகையில் உள்ள அனைத்து மரங்களையும் மாநகராட்சி நிர்வாகம் அப்புறப்படுத்த வேண்டும் என்று அவர் கூறினார்.